Karuupu Kavuni சாகுபடி பண்ண போகிறோம் இந்த வருஷம். இந்த 600 to 800 kgs தான் அவுட்புட் நமக்கு ரைஸ் கிடைக்கும். ஆர்கானிக் விவசாயத்தில் களை தான் வந்து ஒரு பெரிய இது கஷ்டமாக இருக்கும். இன்னும் ஒத்த நாற்று ரெண்டு நாற்றுல ஏதாவது ஒன்று இது போயிடுச்சுன்னா நம்ம ஒரு ஏக்கரேஜோட பாப்புலேஷனுங்கிறது அப்படியே நமக்கு குறைஞ்சிரும். ஸோ
இந்த வருஷம் 2024 நம்ம karuppu kavuni விதை விட்டோம்.
karuppu kavuni சாகுபடி பண்ண போகிறோம் இந்த வருஷம். இந்த கருப்பு கவுனியில் வந்து 145 நாள்லேருந்து நடவுக்கு 155 நாள் வரைக்கும் அதோட வயசு. இதுக்காக எப்போவுமே வந்து ஒரு ஏக்கர் இது பண்ணியாச்சு. இது வந்து நமக்கு 4வது வருஷம். 2 வருஷம் மாப்பிள்ளை சம்பா, ஒரு வருஷம் ஜீரக சம்பா, இப்போ வந்து karuppu kavuni போட்டிருக்கோம். அந்த கருப்பு கவுனிங்கிறது வந்து மன்னர்கள் மட்டும் பயன்பாட்டில் இருந்த தடை செய்யப்பட்ட அரிசி அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மருத்துவ இது கொண்டது. போன வருஷம்லாம் அதோட ரேட்டு ஒரு மூட்டை நெல் 3000 ரூபா 4000 ரூபா வரைக்கும் நல்லா எக்ஸ்போர்ட் ஆச்சு. இப்போ இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நான் போட்டிருக்கேன். ஆக்சுவலாக இந்த வாட்டி நிறைய பேர் போட்டிருக்கிறதுனால ரேட் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது என்னுடைய சொந்த பயன்பாட்டுக்கும் எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு சப்ளை பண்ணுறதுக்கும் தான் நான் ஒரு ஏக்கர் தான் போட்டிருக்கேன். ஆக்சுவலாக இதில் வந்து 600 to 800 kgs தான் அவுட்புட் நமக்கு ரைஸ் கிடைக்கும். ஸோ இப்போவே நம்ம விளைய ஆரம்பிச்சாச்சு. நேற்று தான் நம்ம விதையை தண்ணியில் போட்டு இன்றைக்கி ரெண்டாம் கொம்பாக நம்ம தெளிக்கிறோம். இதில் பார்த்திங்கன்னா நல்லா கோடை புழுதி அடித்து ரொட்டேட்டர் வச்சு நல்லா தெள்ளு புழுதியாக இருக்குது. மண்ணை பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா பொல பொலப்ப தன்மை நல்லா இருக்குது. ஒன்று களை தான் வந்து ஆர்கானிக் விவசாயத்தில் களை தான் வந்து ஒரு பெரிய இது கஷ்டமாக இருக்கும். இன்னொன்று 2-3 வருஷம் களைக்கொல்லி அடிக்காமல் இருந்துச்சு, எந்த ஒரு மருந்துமே போடலை, உரமே போடலை, எதுனா மண் வந்து நல்லா வளமடைஞ்சாலும் அதனால் களையோட தாக்கமும் ரொம்ப ஹெவியாக இருக்குது.
டிஸ்டன்ஸ் போனாலும் பாப்புலேஷன் குறையும். அதனால் நமக்கு வந்து ஈல்டில் பாதிப்பு இருக்கும்.
அது வந்து நம்மளால் கட்டுப்படுத்துறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ போன ஒவ்வொரு இயற்கை விவசாயமே வந்து இதில் வந்து கொஞ்சம் இயற்கை விவசாயத்தை கைவிடுறதுக்கு காரணம் களை மேலாண்மை தான்.
ஆனால் டில்லர்ஸ் வரத்துக்குள்ளே அந்த கேப்பில் களை சீக்கிரமாக வந்துடும். அதனால் நமக்கு சேதங்கள் அதிகமாக இருக்குது, செலவுகள் அதிகமாக இருக்குது. ஸோ.
ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து விதை விட்டு ஒரு 25லேருந்து 30 நாளில் தான் நம்ம நட போகிறோம். மொத்த நாற்று 2 நாற்றுலாம் இல்லை, கொஞ்சம் நாற்றை சேர்த்து வச்சு முக்கால் அடி ஒத்த பட்டம் போட்டு தான் நட போகிறோம். முக்கால் அடி பட்டம் போட்டு நட போகிறோம். ஸோ அதுதான் வந்து இதாக இருக்கும். ஏதாவது ஒரு இயற்கை இடர்பாடுகளில் வந்து கொஞ்சம் அதிகமாக மழை பெஞ்சு தண்ணி நின்னாலும் இழந்து போகிறதுக்கு 1 2 3 இழந்து போனாலும் இதுதான் நமக்கு வந்து ஹையஸ்ட்டு ஈல்டு கொடுக்கும். இன்னொன்று வந்து ஒத்த நாற்று ரெண்டு நாற்றுல ஏதாவது ஒன்று இது போயிடுச்சுன்னா நம்ம ஒரு ஏக்கரேஜோட பாப்புலேஷனுங்கிறது அப்படியே நமக்கு குறைஞ்சிரும். ஸோ நான் எப்போவுமே இந்த மாதிரி கொஞ்சம் அதிகமாக விதை விட்டு டிஸ்டன்ஸ் கரெக்டான டிஸ்டன்ஸில் நடுறோம். ஓவர் டிஸ்டன்ஸ் போனாலும் பாப்புலேஷன் குறையும், அதனால் நமக்கு வந்து ஈல்டில் பாதிப்பு இருக்கும். இன்னொன்று டில்லர்ஸ் வருன்றாங்க. டில்லர்ஸ் வரத்துக்குள்ளே அந்த கேப்பில் களை சீக்கிரமாக வந்துடும். அதனால் நமக்கு சேதங்கள் அதிகமாக இருக்குது, செலவுகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து எப்போவுமே பண்ணணும். இது என்னோடய ஓன் அனுபவம். பார்த்திங்க அப்படின்னா எல்லோரும் அந்த ஒற்றை நாற்று நடவு 15 நாளில் நடுறது அதெல்லாம் எல்லாருமே சொல்கிறாங்க. பட் ஆனால் 15 நாளில் நடுறதுலாம் பார்த்திங்கன்னா வந்து ஒரு மழை பெஞ்சு தண்ணி அதிகமாக தேங்கிட்டுன்னா நிறைய சேதங்கள் வந்து இருக்கும். அதனால் மன உளைச்சல்லேருந்து எல்லாமே அதிகமாக இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக விதை விட்டு கரெக்டாக ஒரு 4-5 நாற்று சேர்த்து வச்சு நடுறதுனால டில்லர்ஸ் வந்து வரதை விட இது வந்து சேமாக தான் கொடுத்துருவோம். ஒன்றுத்துல ரெண்டு இது பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது. விதை செலவு கொஞ்சம் அதிகமாகும். எப்படி இருந்தாலும் நம்ம வந்து விதையை வாங்கி தான் யூஸ் பண்ணுறோம். யாருமே இப்போ வீட்டு விதையெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல. அதெல்லாம் சும்மா ஒரு மீடியாக்காக பப்ளிசிட்டிக்காகலாம் நம்ம அது மாதிரி சொல்லக்கூடாது. எல்லாருமே விதை வாங்கி தான் யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா விதையை வந்து கோட்டை கட்டி வைக்கிறதுக்கோ அதை பதப்படுத்தி வைக்கிறதுக்கோ யாருக்குமே இங்கே டைம் கிடையாது. அதுக்கான தொழில்நுட்பம் ஆள் பணியாட்கள்லாம் அந்த அளவுக்கு நுட்பம் தெரிஞ்ச ஆள்லாம் இப்போதைக்கு கிடையாது. எல்லா விதையும் சரி, இப்போ நம்மளும் இன்ஆர்கானிக் பண்ணுறோனாலும் சரி ஆர்கானிக் பண்ணுறோனாலும் சரி விதை வாங்கிட்டு தான் இருக்கோம். ஒரு பப்ளிசிட்டிக்காக அது மாதிரிலாம் சொல்கிறதெல்லாம் கிடையாது. அப்படி சொல்கிறவங்க வந்து சும்மா அந்த விதையை சேல்ஸ் பண்ணுறதுக்காக வச்சுருந்துருப்பாங்களா இருக்கும். ஒரு விதை இருந்துச்சுன்னா 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி காய போடணும், எலிக்கிட்டேருந்து காப்பாற்றணும், பூச்சிக்கிட்டேருந்து காப்பாற்றணும், வந்து வராமல் பார்த்துக்கணும். ஸோ நிறைய ஒர்க் இருக்குது. இப்போ எல்லாருமே வந்து விதை வாங்குறாங்க. 90% எல்லாருமே விதை வாங்குறாங்க. ரொம்ப வயசானவங்க, மூத்த இயற்கை விவசாயிகள் மட்டும் விதையை வந்து அவங்களே இது பண்ணிக்கிறாங்க. எனக்கு அதுக்கான டைம் இல்லை, நான் சும்மாலாம் சொல்லக்கூடாது. ஸோ அதிகமாக வாங்குறதுனால இப்போ ஒன்ஸ் ஒரு நாற்றாங்கால்லையோ இல்லை வயலில் நடவு முடிஞ்ச பிறகோ ஒரு இயற்கை ஒரு மழையோ வெள்ளமோ ஒரு வறட்சியோ வந்துச்சு அப்படின்னா நாற்று இழந்து போகிறது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு இடர்பாடுகள், நான் வந்து நெகட்டிவாக பேசலை, இந்த மாதிரி ஒரு இடர்பாடுகள் வந்தால் நமக்கு வந்து மறுபடியும் விதை விட்டு அதை ஃபில் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டம், அது சாத்தியம் இல்லை. இன்னொன்று, இருக்கிறத வச்சு உரத்தை போட்டு வந்தாலும் இயற்கை விவசாயத்தில் ஓரளவுக்கு தான் வரும். மாவுக்கு 7 மூட்டை 8 மூட்டை வந்தாலும் ஹெவியான விளைச்சலுங்க அது. நான் இத்தனை வருஷம் பண்ணதில், இந்த 4 வருஷம் அனுபவத்தில் மற்றவங்க வயலில் பார்த்ததில் அதில் வந்து என்னோடய ப்ராக்டிக்கலான என்னோடய இதுதான். எனக்கு குறைஞ்சபட்சம் 6 மூட்டையிலேருந்து 7.5 மூட்டை வரைக்கும் எனக்கு மாவுக்கு விளைச்சல் கிடச்சிருக்கு, பெரிய மூட்டையில் 60 கிலோ மூட்டையில். ஸோ இதுதான் வந்து இயற்கை விவசாயத்தில் இது. ஆனால் கண்டிப்பாக சொல்லுவாங்க, இது வந்து இந்த சாயில் எடுத்துக்கொண்டு நீங்கள் டெஸ்ட் பண்ணலாம், இதில் வந்து ஒரு கெமிக்கல் இருக்காது, களைக்கொல்லியோ உரம் யூரியாவோ எதுவுமே பட்டிருக்காது. இதில் வந்து பயிர் சுழற்சி பண்ணிகிட்ருக்கோம். ஒரு சம்பா அறுத்தோம் அப்படின்னா அதில் அறுக்கிறதுக்கு முன்னாடியே பச்சை பயிறு உளுந்து அந்த மாதிரி தெளித்து ரெண்டாவது ஈல்டாக இருப்போம். ஸோ இதுலேயே வந்து ரைசோபியம்லேருந்து எல்லாமே வந்து நமக்கு இதுலேயே ஜென்ரேட் ஆகிடுது. ஸோ இதில் வந்து பயிர் சுழற்சி ஒரு கரெக்டாக வந்து ஒரு சம்பா அறுத்தோம் அப்படின்னா அடுத்த ஒரு பயிர் உளுந்து அறுத்துட்டு அது லேண்டு வந்து ரெஸ்ட்டு கொடுத்துருவோம். அதுக்கப்புறமா சித்திரை பட்டம் நல்லா பயிர் எடுத்தோடனே சித்திரை பட்டத்தில் நல்லா 2 உழவு ஓட்டி போட்டுறது. அப்புறம் மழை பெஞ்சதுக்கப்புறம் ஒரு உழவு ஓட்டிட்டு இப்போ நல்லா க்ளீனாக வச்சுருப்போம். இயற்கை விவசாயத்தில் முக்கியமானதே கலை நிர்வாகம் தாங்க. கலையில் வந்து நம்ம செலவு கம்மி பண்ணிட்டோம்னாலே சரி, நம்ம அதில் ஜெயிச்சிட்டோம்னு அர்த்தம். மேக்ஸிமம் என்னோடய இது வந்து உழவுலேருந்து அறுப்பு வரைக்கும் இதில் 12,000 ரூபாலேருந்து 13,000 ரூபா செலவு தாண்டக்கூடாது. இதுவே அதிகபட்சமான செலவு. 10,000 செலவு முடித்தாங்க அப்படின்னா நல்ல லாபம். குறைஞ்சபட்சம் 500 கிலோ ரைஸ் வந்தாலுமே நார்மல் மற்ற வெள்ளை அரிசியோடு விற்கிற மாதிரி ஆர்கானிக் ரைஸோட காஸ்ட்டு 90 ருபீஸ் 200 ருபீஸ் வச்சுக்கிட்டிங்கனாலே 500 கேஜிக்கு எவ்வளோ ஆச்சு? 50,000 ரூபா ஆச்சு. 12,000 ரூபா சாகுபடி செலவு, 10,000 ரூபா நெல்லை உரிக்கிறதுக்குனாலும் மீதி 30,000 ரூபா நமக்கு நல்ல இது. 500 கிலோ ரைஸுங்கிறது ரொம்பவே கம்மியான விளைச்சலுங்க. ஸோ எனக்கு 800 கிலோ வரைக்கும் வந்திருக்கு. ஸோ 80,000த்தில் வந்து 30,000 ரூபா போனாலுமே மீதி 50,000 ரூபா நமக்கு நல்ல லாபம் தான்.